அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழியை பின்பற்றிய அத்துணை நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வை பயந்து கொள்ளும்படி ஆரம்பமாக உங்களுக்கும் எனக்கும் வசியத்து செய்து கொள்கின்றேன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனித ரமலானுடைய இந்த நோன்பை குறித்து அல்லாஹ் தஆலா திருமறையில் கூறுகின்றான், உங்களுக்கு முன் இருந்த சமூகத்திற்கு கடமையாக்கப்பட்டதை போன்று உங்களுக்கும் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உடையவர்களாக பக்திமான்களாக ஆகுவதற்காக என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஒவ்வொரு வருடமும் ரமலானுடைய மாதம் நம்மை கடந்து செல்கின்றது, நோன்பு பிடிக்கின்றோம். ஆனால் அந்த நோன்பு அர்த்தமுள்ள நோன்பாக, இறைவனிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட தகுதிமிக்க நோன்பாக இருக்கிறதா என்பதை ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நோன்பு என்பது மிகவும் விசேஷமான ஒரு வழிபாடு, வணக்கம். அதனுடைய நன்மைகள் கணக்கில் அடங்காதவை. அந்த நோன்பு எப்படி தரமான நோன்பாக, பிரயோஜனமிக்க நோன்பாக ஆக வேண்டும் என்றால், அல்லாஹ் தஆலாவுடைய அந்த வெகுமதி, அல்லாஹ் சொல்லுகிறான் இல்லையா, குல்லு பனி ஆதமின் லஹு இல்ல சியாம், ஆதமுடைய மக்கள் மனிதர்களாகிய அனைவருக்கும் அவர்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு அமல்களுக்கு கூலி உண்டு, அவர்களுக்கு உரியது அது. ஃபஇன்னஹு லீ ஃபஇன்ன சியாம லீ வ அன அஜ்ஸிஉ பிஹி, ஆனால் நோன்பு என்பது எனக்கு உரியது, அதற்கு நானே கூலி வழங்குவேன் என்று சொல்கிறான் இல்லையா? அந்த கூலியை பெறக்கூடியவர்களாக நம்முடைய நோன்பு அமைய வேண்டும் என்று சொன்னால் அந்த நோன்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையின்படி இருக்க வேண்டும். சுன்னத்துகளை வழிமுறைகளை பின்பற்றிய ஒரு நோன்பாக நம்முடைய நோன்பு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த நன்மை நமக்கு கிடைக்கும். அதன் அடிப்படையில் சில சுன்னத்துகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். முதலாவதாக, நோன்பாளிகள் மிதவாத நிதானம் உடையவர்களாக இருக்க வேண்டும். பசித்திருக்கின்றோம், நோன்பு வைக்கின்றோம், ஆனால் நோன்பு வைத்துவிட்டு கோபப்படுகின்றோம், அடுத்தவர்கள் மீது சண்டையிடுகின்றோம், பிரச்சனை செய்கின்றோம், வீண் வம்பு இழுக்கின்றோம் என்றால் அந்த நோன்பிற்கு எந்த விதமான பலனும் இல்லை, வெறும் பசித்திருத்தலை தவிர.
அப்படி யாரேனும் உங்களிடத்தில் வந்து வம்பிழுத்தார்கள் என்று சொன்னால், சண்டையிட வந்தார்கள் என்று சொன்னால், இன்னி ஸாயிமுன், நான் நோன்பாளி என்று சொல்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்று நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். அடுத்து ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத் சஹர் செய்வது. நிறைய பேர் சஹர் செய்யாதவர்களாக இரவு நேரத்தில் நீண்ட நேரம் வெளியே சுத்திவிட்டு ஏதோ சாப்பிட்டு விட்டு அப்படியே தூங்கக்கூடியவர்களாக நிறைய பேர் இருக்கிறார்கள். கேட்டால் நோன்பாளி என்று சொல்லக்கூடியவர்கள். சஹர் செய்வதிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பரக்கத்து வைத்திருக்கின்றான். தஸஹரு ஃபஇன்ன ஃபிஸ் ஸஹூரி பரக்கா, சஹர் செய்யுங்கள், அதிலே பரக்கத்து இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹர் செய்யக்கூடிய அந்த ஒரு செயலை இபாதத்தாக பரக்கத்து உடையதாக சொல்லியிருக்கிறார்கள். எப்படி பரக்கத் என்றால், நீண்ட நேரம் பகலிலே நாம் நோன்பிருக்கின்றோம். அந்த நோன்பிற்கு நமக்கு உடலில் சக்தியை, ஆற்றலை அந்த சஹருடைய உணவு நமக்கு கொடுக்கிறது. சஹர் செய்வதால் துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சிறப்பான நேரங்களில் நாம் விழித்திருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்கிறது. சஹர் செய்வது யூத நசாராக்களுடைய நோன்பிற்கும் நமக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அந்த சஹருடைய நேரத்தில் நாம் எழுந்து சஹர் செய்கின்ற பொழுது அது நமக்கு தஹஜ்ஜத் தொழுகையுடைய வாய்ப்பை நமக்கு தருகிறது. மற்ற காலங்களில் தொழ முடியாதவர்கள் கூட நோன்பு காலங்களிலே இந்த சஹரை சாட்டியாவது நோன்பு பிடிக்கக்கூடியவர்களாக, சஹர் செய்யக்கூடியவர்களாக, இன்னும் தஹஜ்ஜத் தொழக்கூடியவர்களாக அவர்கள் மாறுகிறார்கள். ஃபஜ்ருடைய ஜமாத்தோடு தொழக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அது கொடுக்கிறது. ஆக இப்படி சஹர் செய்பவர்களுக்கு பல நன்மைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். மலக்குகளுடைய துஆவும் அவர்களுக்கு கிடைக்கிறது. இறைவனுடைய துஆ, இறைவன் நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சந்தர்ப்பமும் கூட. சஹர் செய்வதை தாமதப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹர் செய்வதை சற்று தாமதப்படுத்த. நபிகள் நாயகம் அவர்களுடைய சஹர் எப்படி இருந்தது என்று சொன்னால், பாங்கிற்கும் அவர் சஹருடைய நேரம், சஹர் செய்வதற்கும் உடைய அந்த இடைப்பட்ட நேரத்தில் 50 வசனங்களை ஓதக்கூடிய அளவிற்கான ஒரு நேரம் இருந்தது என்று சஹாபாக்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அதற்காக வேண்டி பாங்கு சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் வரையிலும் கடைசி நேரத்தில் வந்து வாயில சாப்பிட்டுக் கொண்டு இருப்பது கூடாது. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்திற்கு முன்னாலேயே சஹர் செய்வதை முடித்துவிட்டு நாம் இபாதத்திலே ஈடுபட்டு விட வேண்டும். அதுபோன்று இஃப்தாருடைய வணக்கம், இஃப்தார் நாம் செய்கிறோம் இல்லையா, நோன்பு திறப்பது. இந்த நோன்பு திறப்பதை தாமதப்படுத்தாமல் முற்படுத்துவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழக்கமாக இருந்தது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவரிடத்திலே கேட்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து கேட்கிறார்கள். அதாவது ஒரு நபர் சீக்கிரமாக அவர் இஃப்தார் செய்கின்றார், தொழ செல்கின்றார். இன்னொருவர் ரொம்ப தாமதமாக இஃப்தார் செய்கிறார், நோன்பு திறக்கிறார் என்றால் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், இதில் எது சரி என்று கேட்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், விரைவாக நோன்பு திறக்கக்கூடிய அந்த மனிதர் செய்கிறார், அதுதான் சரி. ஹாக்கதா சனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்படிதான் நபிகள் நாயகம் அவர்கள் செய்தார்கள் என்று சொன்னார்கள். ஆக சஹரை தாமதப்படுத்துவது, அதுபோன்ற இஃப்தாரை நோன்பு திறப்பதை கொஞ்சம் சீக்கிரமாக முற்படுத்தி செய்வது என்பது அதுக்காக வேண்டி பாங்கு சொல்வதற்கு முன்னாடி அல்ல, பாங்கு சொன்ன உடனே முற்படுத்துவது என்று பொருள். அதுபோன்று பேரித்தம்பழத்தை கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு திறந்திருக்கிறார்கள். அது கிடைக்கவில்லை என்று சொன்னால் வெறும் தண்ணீரை வைத்து நோன்பு திறந்திருக்கின்றார்கள். இஃப்தாருடைய நேரத்திலே துஆ செய்வதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறையாக கற்றுத் தந்திருக்கிறார்கள். மூன்று பேருடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலிருந்து திரும்ப அனுப்பப்படாது, ஏற்றுக்கொள்ளப்படும். ஒன்று அல் இமாமுல் ஆதில், நீதியான அரச, நீதியான தலைவன். வஸ்ஸாயிமு ஹத்தா ஹீன யுஃப்தர், நோன்பாளி அவன் நோன்பு திறக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் கேட்கக்கூடிய துஆ. இன்னும் வதஅவத்துல் மக்லூம், அநியாயம் இழைக்கப்பட்டவனுடைய துஆ. இந்த மூன்று துஆக்களும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஏற்றுக்கொள்ளாமல் திரும்புவதில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதுபோன்று நோன்பு திறக்கும் போது பிஸ்மில்லா என்று சொல்லி முடிந்தால் துஆக்களை ஓதி அல்லாஹும்ம லக சும்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து என்று, அல்லது ஸஹபல் லமஉ வ பதல்லத்தில் உரூகு வ ஸபத்தல் அஜ்ரு இன்ஷா அல்லாஹ் என்ற இந்த நபிகள் நாயகம் சொல்லி தந்த அந்த துஆவோடு நாம் நோன்பு திறப்பது. அதுபோன்று நோன்பாளிக்கு மற்ற நோன்பாளிகளுக்கு நோன்பு திறப்பதற்கு உதவுவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மிக முக்கியமான சுன்னத்தாக இருந்தது. யார் மற்றவர்களுக்கு நோன்பு திறப்பதற்கு இஃப்தாருக்கு உதவுகின்றாரோ அல்லது நோன்பு வைக்க உதவுகின்றாரோ அவரும் இந்த நோன்பு வைத்தவருடைய அதனுடைய அமல் நோன்பு வைத்தவரை போன்று என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதிலிருந்து எந்த நன்மையும் அல்லாஹ் தஆலா குறைக்க மாட்டான் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவாதமாக சொல்லி காட்டினார்கள். ஆக இது போன்ற அமல்கள், சுன்னத்துகள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக உபரியான வணக்கங்கள் செய்ய சொன்னார்கள், அதிகமாக சதக்கா செய்ய சொன்னார்கள், அதிகமாக குர்ஆன் ஓதச் சொன்னார்கள், அதிகமான சுன்னத்தான தொழுகைகளில் ஈடுபட சொன்னார்கள், இறுதி பத்திலே இஅ்திகாஃப் இருக்க சொன்னார்கள். இதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நோன்பு கால சுன்னத்துக்கள். இந்த சுன்னத்துக்களை நாம் பேணி நடக்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த நோன்பு அர்த்தமுள்ள நோன்பாகவும் லஅல்லக்கும் தத்தகூன் என்று சொல்கின்றான் இல்லையா அல்லாஹ், அந்த பயபக்தி உடையவர்களாக நாம் மாறுவதற்கான நல்ல வாய்ப்பாகவும் அமையும். அதை நீங்கள் எடுத்து நடந்து கொள்வீர்களாக என்று உங்களுக்கு அழகிய உபதேசம் செய்து கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.